வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்னைக்கு ஒரு சிம்பிளான தீபம் கோலம் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு போட்ட கோலம் தாங்க. இதை வந்து ஒரு விலாகாக கொடுத்துருப்பேன். ஆனால் இந்த கோலம் போடுறது எப்படிங்கிறது கொடுக்கலிங்க. அதனால் இன்னைக்கு கொடுத்துருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் பொங்கல் கோலமெல்லாம் நான் கொடுக்கலிங்க. ஏன்னா எனக்கு இந்த டைம் கொஞ்சம் டைமே இல்லைங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம், அப்புறம் ஐயப்ப சாமி பூஜை, அந்த மாதிரி கண்டினியூவாக விசேஷம் இருந்துகிட்டே இருந்ததுனால கொஞ்சம் கால் வலி ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. பொங்கல் கோலம் போடும்போது கண்டிப்பாக கொடுக்குறேங்க. பொங்கல் கோலம் வேணால் லாஸ்ட் இயர் போட்டிருப்பேங்க, அதை பாருங்கள். இப்போ மார்கழியில் கோலம் நிறைய போட்டு தாங்க இருக்கிறேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலங்கள். இந்த கோலம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிட்டாங்க இந்த கோலத்தை. ரொம்ப டைம்லாம் எடுக்கல, ரொம்ப ஈஸியான கோலம். ஒரு அவசரத்துக்கு செவ்வாய் வெள்ளிக்கு இந்த மாதிரி கோலம் போடலாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்ததுங்க எங்கள் வீட்டு வாசலில். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல், இந்த மூணு சேனல் வச்சிருக்கேங்க. மூணு சேனல்லையும் இருக்கிற வீடியோக்கள் வித்தியாசப்படுங்க, பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த மூணு சேனலுமே. அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சதுன்னா. Thank you, thank you for வாட்சிங்.